கர்ப்பமாக இருக்கிற ரோபோ சங்கரனுடைய மகள் இந்திரஜா மகிழ்ச்சியாக அதை அறிவித்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. ஸோ திரையுலகில் ரொம்பவே பிரபலமான நடிகர்களில் ஒருத்தர் தான் நடிகர் Robo Shankar. அஜித், விஜய், சூர்யா, தனுஷ் இந்த மாதிரி பல முன்னணி நட்சத்திரங்களோடையுமே சேர்ந்து நடிச்சிட்டாரு. ஸோ தொலைக்காட்சியிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்து தனக்கான ஒரு தனி இடத்தை பிடிச்சிருக்கிறாரு Robo Shankar. ஸோ ரோபோ சங்கருக்கு பார்த்தீங்கன்னா இந்திரஜா சங்கர் அப்படிங்கிற ஒரு மகள் இருக்கிறாங்க. இவங்க அட்லியோட இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளிவந்த பிகி திரைப்படத்தில் அறிமுகமாகி இருப்பாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி அவங்களுடைய சொந்த மாமன் கார்த்திக் அப்படிங்கிறவரோட இந்திரஜா வந்துட்டு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே ஜோடியாக இப்போ ரீசெண்டாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாக்கிட்டு வர மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையில் ஒன் ஆஃப் the போட்டியாளர்களாக களமிறங்கியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் நடுவர் ராதா எப்போ மகிழ்ச்சி செய்தி எங்களுக்கு சொல்ல போறீங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர்கிட்டையுமே கேட்க, இந்திரஜாவினுடைய கணவர் கார்த்திக் நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ அம்மா அப்பா ஆக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னுடைய மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மகிழ்ச்சி செய்தியை அறிவிச்சிருக்கிறாரு. இதுக்கப்புறமா இந்த நிகழ்ச்சிக்கு வந்த Robo Shankar இங்கே இருக்கிறதுலையே நான் தான் ரொம்பவே யங்கஸ்ட் தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த நிகழ்ச்சியில் இருக்கிற எல்லாரோடையுமே சேர்ந்து கார்த்திக் அண்ட் இந்திரஜா தம்பதியை வந்துட்டு வாழ்த்துறாங்க. அதே போல் அந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை செட்லேயே வச்சு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு சில ஃபங்க்ஷன் எல்லாமே பண்ணுறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வெளியான இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.